வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது புகழாகும். பாரிமுனை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதனானதன தந்தன தந்தன தனதனானதன தந்தன தந்தன தனதனான தன தந்தன தந்தன தனதான. நடைபெறாத கதை என்பதும் அன்பதில் நிகழவே நினைவு தந்திட வந்தவர் நலசுவாமி பதியே என்றும் அறிந்தவர் பலராக. நளினமாக அவர் முன்கன பொன்பொருள் கைகளிலே பெருகும் மங்கையர் கொங்கைகள் நனி சுகா சுகமது என்றிரு அங்கையில் பிடியாக. கொடும்பிடாதுரவில் இன்பமுணர்ந்தெழில் மனைமனோலயமறிந்து குழந்தைகள் குணமுமாக அருள் கண்டு பிறந்திட விதி போலும். குடிகெடாதுலவி என்றும் இயங்கினும் கவிதை பாடல் புகழ் என்றுனை எண்ணித புதிதராதர மூடன் சொல்லி எம்பி வரைய வாழ்வேன். தகுதி தராதர மூடன் சொல்லி எம்பிய வரைய வாழ்வேன். முடிவிலாத கதை முடிந்திட அன்புள விசயத்தேருலவி வன்துரி என் குலம் முழுது மாட செய் முகுந்தர் மகிழ்ந்திடும் மருகோனே. முருகதேவ குகனின்றுனை கும்பிடு நமசிவாயர் அறியும்படி அன்றொரு முதல் சொல்லோத வரி வென்பதறிந்திடும் அறிவாளா. பிடிவிடா பிடியில் உம்பருளங்கிட சிறைகள் தாரும் அசுரன் குலம் மங்கிட பெரிய வேல்வில் பல அங்கையில் கொண்டுட அதிதீரா. பிரம்மதேவருடன் உம்பர் வணங்கிட அரியமா புலவரும் புகழும் புகழ் பெரிய பாரிமுனையின் பதி நின்றிட பெருமாளே. பெரிய பாரிமுனை இன்பதி நின்றிட பெருமாளே. முருகா முன்வா முத்தமிழ் தலைவா முன்வா, ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.